நேரமாயிட்டே கிடக்கு, இன்னும் இந்த மனுஷனை ஆளை காண பாரு. என்னங்க சீக்கிரம் வாங்க, எவ்வளவு நேரம் ரெடி ஆகிட்டு கிடப்பீங்களோ தெரியல. ஒரு வேடி சட்டை கட்டுறதுக்கு அஞ்சு மணி நேரமா? சட்டு புடுன்னு கிளம்பி வாங்க. நாம போறதுக்குள்ளார அங்க மாப்பிள்ள பொண்ணு கழுத்துல தாலியை கட்டி கல்யாணமே முடிஞ்சிரு போல இருக்கு. நாம கல்யாணத்தை பார்க்க போறோமா இல்ல காலையில டிஃபன் சாப்பிட போறோமான்னு தெரியல. சட்டு புடுன்னு கிளம்பி வாங்க. பொம்பளைங்க கூட சீக்கிரமா புடவை கட்டிக்கிட்டு கிளம்பி நிக்காவோ. ஆனா இந்த ஆம்பளைங்க ரெடி ஆகுறதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆகுது.
இப்ப எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்கவா? நான் ரெடி ஆகிறதுக்கு அரை மணி நேரம் தான் ஆச்சு. ஆனா நீ காலையில அஞ்சு மணில இருந்து ரெடி ஆயிட்டு கிடக்க. அதெல்லாம் எதை பத்தியாவது சொல்லுதியா? ஒரு அரை மணி நேரம் ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆகி போச்சு, அதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்க? இன்னும் நேரம் வேற கிடக்கு. எனக்கு தெரிஞ்சு பொண்ணே எந்திரிச்சு போயிருக்காது போல. நீ என்னடா இப்படி வந்து கிளப்பி கிளப்புன்னு சொல்லி கிளம்பிட்டு கிடக்க.
ம், கரெக்டா தாலி கட்டும் போது தான் போய் நிக்கணுமா என்ன? கொஞ்சம் முன்னாடி போனோம்னா ஏதாவது கூட மாதிரி இருந்து வேலை செய்யலாம்ல.
எனக்கு வேலை செய்யணுமா? இந்த மாதிரி சின்ன நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த வேட்டி சட்டை எனக்கு வேணாம், பேண்ட் சட்டை போட்டுக்கிறேன்னு. பேசாம அது என்ன போட்டுட்டு இருப்பேனா? நீ தான் என்ன சொன்ன, வேட்டி சட்டை தான் போடணும், அப்பதான் வீரப்பா இருக்கும், கல்யாணத்துக்கு நல்லா இருக்கும்னு சொன்னேன். இந்த வேட்டி என்னடா நின்னு கூட தொலைய மாட்டேங்குது. ஈத்து பிடிச்சி கட்டிட்டு கிடக்கு அப்போயில இருந்து. எங்கேயாச்சும் போற வழியில திடீர்னு அவுந்து ஊந்துருச்சுன்னா அப்புறம் என் மானம் காத்துல பறக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் யார் வந்து என்னைய காப்பாத்துவா சொல்லு பாப்பா. அதனால தானே ஈத்து போட்டு பெல்ட் எல்லாம் போட்டு நல்லா ஈத்து ஸ்ட்ராங்கா கட்டி வச்சிருக்கேன். இந்த மாதிரி என்னால வந்து எந்த வேலையும் செஞ்சுட்டு கிடக்க முடியாது சொல்லிவிட்டேன்.
இப்படி சொன்னா எப்படி? நாளைக்கு நம்ம வீட்டுல ஒரு விசேஷம்னா அப்புறம் யாரும் வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டாவோ. நாம போய் அடுத்தவங்க வீட்டுல வேலை செஞ்சா தானே அடுத்தவங்க வந்து நம்ம வீட்டுல வேலை செய்வாங்க.
வேலையே செய்யலனாலும் பரவாயில்ல, வெளியே வேலை செய்யறதுக்கு ஆள் கூட நான் வச்சுக்கிறேன். ஆனா என்னால யார் வீட்டுல போய் வேலை செஞ்சுட்டு கிடக்க முடியாது சொல்லிட்டேன்.
ஓஹோ, இப்பதான் புரியுது உங்க மாஸ்டர் பிளான் என்னன்னு. அங்க போனா எங்க வேலை செய்ய விட்டுருவாங்களோன்னு இங்க இருந்துகிட்டே இவ்வளவு நேரமா கிளம்புறீங்க, அப்படித்தானே?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை சிறப்பு, ஒழுங்கா இந்த வேட்டி சட்டை உடம்புல நிக்கல, அதனாலதான் இவ்வளவு நேரம். சரி சரி, இதுக்கப்புறம் எதுக்கு வாக்குவாதம்? அதை கிளம்பியாச்சுல, வா போவோம். யாருக்காச்சும் போன போட்டு மண்டபத்துக்கு வண்டி வந்துருச்சான்னு கேளு.
ஹா சொல்லு சின்னப்பனே.
ஏக்கா வண்டி வந்துட்டாக்கா, நாங்க ரெண்டு பேரும் ரெடியாகி நிக்கோம்.
நான் கூட ரெடி ஆயிட்டானே இருக்கேன். வண்டி வந்துதா இல்லைன்னு தெரியல, இன்னும் வரலையோன்னு நினைக்கேன். வீட்டு வாசல்ல வண்டி நிக்கு, சாமான்லாம் ஏத்திட்டு கிடக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல மண்டபத்துக்கு கிளம்பிடணும்னு சொல்ல சொன்னாங்க. அப்படியா? ஏட்டி சின்ன பொண்ணே, இந்தா ஒரு நிமிஷம், வண்டி வந்துச்சாண்டி. சரோஜா வீட்டு வாசல்ல சாமான்லாம் ஏத்திட்டு கிடக்காங்களாம் பாத்துக்க.
அப்படியாக்கா? சரி, அப்ப நாங்க கிளம்பி வந்துட்டுமா?
நீ ஏட்டி இங்க வர போறவா? அங்கனே உங்க வீட்டு வாசல்ல காத்துட்டு கிட. போற வழியில அப்படியே வண்டியில பிக்கப் பண்ணிட்டு போயிடுறா.
சரிக்கா, அப்ப நான் இங்கே நிக்கேன்.
என்னங்க வண்டி வந்துட்டாங்க, உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பிள்ளைய தூக்கிட்டு சட்டுன்னு வாங்க. ஏம்மா வண்டி வந்துட்டுனா வசந்தி அத்தைக்கு உன்னைய போன் பண்ண சொன்னாங்கல்ல. ஐயோ ஆமாட்டி மறந்தே போயிட்டு பாரு. நல்ல வேலை ஞாபகப்படுத்தினியா, இல்லாட்டி காத்து கத்துல கட்டுவா. முதல்ல அவளுக்கு போன போட்டு விஷயத்தை சொல்லிவிடணும். ஹலோ வசந்தி, ஆ வண்டி வந்து தண்டி ரெடி ஆயிட்டியா இல்லையா என்ன? ஆ அப்படியா? ஆ சரி சரி, ஒன்று செய்ய, நீ எல்லாரும் கிளம்பி இங்கே வந்துருவோம். நம்ம எல்லாரும் கும்பலா வண்டியில ஏறி போய்க்கலாம். ஆ சரி வரியா? ஆ வா வா வை. பூமாரி, உங்க அப்பா உள்ள என்ன பண்ணிருக்காருன்னு தெரியல, பேச்சு மிச்சி இல்லாம கிடக்காரு பாரு. உள்ள போய் உங்க அப்பாவையும் தம்பி பையனை தூக்கிக்கிட்டு சீக்கிரமா வர சொல்லுப்பா.
கேக்க வண்டி வந்துட்டா நம்ம வீட்டு வாசல்ல ஏறிக்க சொல்லி ராணி அக்கா சொல்லியிருக்காங்க. நாம இங்கனே இருப்போம், வண்டி வந்ததுக்கு அப்புறம் கிளம்பி போவோம்.
இதுக்கா இந்த கத்து கத்துன வண்டியே இப்பதான் வந்திருக்கு. இதுல ஆள் ஆளுக்கு எல்லாரும் ஏறி எப்ப கிளம்பி மண்டபத்துக்கு போறது தெரியல. சரி போ.
கோச்சுக்காதீங்க, அதெல்லாம் வண்டி இப்போ வந்துடும், கிளம்பிடலாம்.
என்ன மாப்பிள்ள ரெடியா? மண்டபத்துக்கு போலாம்ல?
ஆ போலாம் மாமா, வேற என்ன இருக்கு? வண்டியில வந்துருச்சுல, சாமான் ஏத்தியாச்சு, எல்லாரும் கிளம்பிட்டாங்கல்ல, நாம மட்டும் இப்ப கிளம்பணும்.
காரு வந்துருச்சு, நாம கிளம்ப வேண்டியதா. ஆமா எங்க உங்க அக்கா காரி ஆர்த்தி எடுத்துட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு கிளம்பலான்னு பார்த்தா அவ ஆளைய காணோம். ஏடி எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியலையே. ராதிகா
இங்க தானே இருக்கேன், எதுக்கு இப்படி நைய நையன்னு கூப்பிட்டுட்டே கிடக்கீங்கன்னு தெரியல.
ஏட்டி நல்ல நேரம் முடியத்துக்குள்ள மாப்பிள்ளை மண்டபத்துக்கு போக வேண்டாமா? அதனால அப்படின்னு சொன்னேன். ஆர்த்தி எடுத்துட்டு வந்து ஆலங்கலைக்கு வாசல்ல ஊத்து, ஏ சீக்கிரமா கிளம்பணும்ல.
நீங்க சொல்லிதான் நான் செய்யணும்னு அவசியம் கிடையாது, எல்லாம் எனக்கு தெரியும் பாத்துக்கிடுங்க. தம்பி
அக்கா
உன்னைய உன்னைய இந்த மனக்குளத்துல பார்க்கும்போது மனசே நிறைவா இருக்கு தம்பி, நிறைவா இருக்கு. இன்னைக்கு போல நீ என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும் பாத்துக்க, அதுதான் இந்த அக்காவோட ஒரே ஆசை.
அப்படியா?
ம் இங்க பாருடா தம்பி, உன் வாழ்க்கையில உனக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு நான் வேண்டாத சாமியே கிடையாது, வேண்டாத நாளே கிடையாது பாத்துக்க.
அடங்கப்பா, இது உலக மகா நடிப்பா இருக்குடா சாமி.
எனக்கு அந்த ஆண்டவன் குழந்தை கொடுக்கலையான்னு நான் என்னைக்குமே வருத்தப்பட்டது கிடையாது. ஏன் தெரியுமா? எனக்கு குழந்தை இல்லைனாலும் பரவாயில்ல, என் தம்பிக்கு எந்த ஒரு குறையும் கொடுத்துறாதுன்னு நான் தினமும் கோவில்ல போய் வேண்டிட்டு கிடக்கேன். நீ நல்லா இருக்கணும் தான்ப்பா நான் நாலு வேளையும் நல்லா சாப்பிட்டுட்டு உனக்காக வேண்டிட்டு கிடக்கேன். நீ எப்பவும் சிரிச்சாப்புல சந்தோஷமா இருக்கணும், அதுதான் இந்த அக்காவோட ஆசையை கூட பாத்துக்க.
அக்கா அழுகாதுக்கா, உனக்காக நான் இருக்கேக்கா.
ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது எப்படி ஒப்பாரி வைக்கிறா பாரு. ஏய் ராதிகா, இப்ப எதுக்காடி நீ அழுதுட்டு கிடக்க? வாயை முடிட்டு அமைதியா இருக்க மாட்டியா?
உங்களுக்கு என்ன தெரியும்? வாயை மூடிட்டு பேசாம அமைதியா இருங்க. இது ஆனந்த கண்ணீர் அப்படிதான் வரும். என் தம்பிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் போது அவன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், அதுதான் என் எண்ணம்.
சப்பா, இவன் நடிக்கிறாளா இல்ல நடிக்கிற மாதிரி நடிக்கிறாளான்னு தெரியலையே. இந்த பாருட்டு நீயும் அழுது அவனையும் அழுது வச்சுட்டு இருந்தா வச்சுக்க, அவளே உனக்கு இப்படியே அழுது கிடந்தா அதுக்கப்புறம் ராவுகாலம் எம கண்டனை அதுக்கு அடுத்து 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 வந்துட்டே கிடக்கு. நல்ல நேரம் முடியத்துக்குள்ள நாமெல்லாம் மண்டபத்துக்கு போனோம்ல. கார் வந்து வெளியே நின்றுட்டு கிடக்கு. கார் டிரைவர் வேற பாறை நடிச்சுக்கிட்டே கிடக்கான். கிளம்புங்க முதல்ல எல்லாரும். மச்சான், உன் அக்கா கட்டு அழுது கிடக்கா, நீ அவ கூட சேர்ந்து அழுது கிடக்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. சட்டுப்பட்டுன்னு கிளம்புங்க எல்லாரும்.
அக்கா அழுவாதீங்க அக்கா, வாங்க போவோம், மண்டபத்துக்கு போவோம் வாங்க. மாமா அப்பா
உங்க அப்பாவுக்கு அப்பவே சொக்கா போட்டு சோக்கா வண்டியில ஏத்தி மண்டபத்துக்கு அனுப்பியாச்சு. அதனால நாம எல்லாரும் மண்டபத்துக்கு போறது மட்டும் தான் பாக்கி. புறப்படுங்க. பொண்ணே மண்டபத்துக்கு போய் சேர்ந்துருக்கும் போல. மாப்பிள்ளை இல்லாம எப்படி மண்டபத்துல கல்யாணம் நடக்கும்? சீக்கிரம் கிளம்புங்க.
அப்படி சரோஜா,
அப்பா சொல்லுங்கப்பா.
உன்னை இந்த மனக்கோலத்துல பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இதுக்காக தான் நம்ம நாங்க இவ்வளவு நாள் ஆசைப்பட்டோம். உன் வாழ்க்கை நல்லபடியா அமையணும்னு நாங்க எல்லா சாமியும் வேண்டிக்கிட்டோம். இன்னைக்கு அந்த ஆசை நிறைவேறுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
கேட்க அதான் அழுகாம தான் சொல்றது. பாவம் உங்க பொண்ணோட முகம் பாருங்க எப்படி மாறி போச்சுன்னு. இந்த பாருங்க, அழுகிய நிப்பாட்டுங்க, சின்ன பொண்ணத்தனமா அழுக்குட்டு கிடக்காதீங்க.
இந்த ஊர்ல இருக்க பயல்களா என்னைய ஒரு மாதிரி பாப்பாகும். ஒவ்வொருத்தனும் முன்னாடி போக விட்டுட்டு பின்னாடி பேசுவாளுங்க. அப்பெல்லாம் எனக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கும் தெரியுமா? நானும் கிட்ட தெத்துலாமான்னு கூட நினைச்சு பார்த்திருக்கேன். என் மாவன் இப்படி பண்ணிட்டு போயிட்டாலே நினைச்சு மனசு உடைச்சு போயிருக்கேன். ஆனா அதே ஊருக்காரங்க இன்னைக்கு என் மாவன் கல்யாணத்துக்கு வந்து சாப்பிட்டுட்டு போக போறானுங்க. என் மாவனுக்கு என்னால கல்யாணம் பண்ண முடியும்னு இன்னைக்கு நான் நிரூபிச்சுட்டேன். இங்க பார்வை சரோஜா, நல்லா சொல்றது கேட்டுக்க. போற இடத்துல நீ போற இடத்துல உங்க அப்பா அம்மாவுக்கு நல்ல பேரை வாங்கி தரணும், புரிஞ்சிச்சா? பொறுமையாவும் புத்திசாலித்தனமாவும் நடந்துக்கணும். மாப்பிள்ளைய நல்லபடியா பாத்துக்கணும், மத்தவங்களையும் நல்லபடியா அனுசரிச்சு போகணும். ம் புரிஞ்சிச்சாமா? அப்பா அம்மா பேரை நீ நல்லபடியா காப்பாத்தி கொடுக்கணும் பாத்துக்க. பரவாயில்ல, இந்த பிள்ளைய அவங்க அப்பா அம்மா நல்லபடியா வளர்த்து விட்டுருக்காங்கன்னு சொல்லி எல்லாரையும் சொல்லணும். அது நான் என் காதால கேட்டு பெருமை பண்ணணும். அதுதான் என் ஆசையும் கூட.
கண்டிப்பாப்பா, உங்க பேரை நான் கண்டிப்பா காப்பாத்துவேன், நம்புங்க. போதுங்க போதும். இந்த பாருங்க, நீங்களும் அழுது உங்க பொண்ணையும் அழுக வைக்காதீங்க. எப்படி அழுது அழகா பாருங்க. அவளே அழகா இருக்கணும்னு மேக்கெல்லாம் மேக்கப் எல்லாம் போட்டு வச்சு கிடக்கா. அழுது அழுது அதெல்லாம் அழிஞ்சு போய் அசிங்கமா போயிட போகுது. அழுகிய முதல்ல நிப்பாட்டுங்க. சோகமா இருக்க வேண்டிய நேரம் கிடையாது, நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரம் இல்ல. நீங்க அழுது உங்க அவளையும் அழுது வைக்காதீங்க. முதல்ல அழுகி நிப்பாட்டுக்கோ.
கேட்டி புஷ்பா, உண்மையை சொல்லு, உன் பொண்ணு கல்யாணம் ஆகி இன்னொரு வீட்டுக்கு போகுது பார்க்கும்போது உனக்கு அழுக வரலையாட்டி?
எனக்கு ஏக்க அழுக வரப்போது, எனக்கு சந்தோஷம் தான் பார்த்துக்கிடுங்க. ஒவ்வொரு பொண்ணும் பிறந்தா பிறந்த வீட்லயே இருக்க முடியாது. கண்டிப்பா ஒரு நாளைக்கு புகுந்த வீட்டுக்கு போய்த்தானே ஆகணும். பொண்ணுங்களோட தலையெழுத்து அதுதானே. அப்படி இருக்கும்போது நம்ம மவளுக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை அமையலன்னு நாமளும் நினைச்சு வருத்தப்பட்டிருக்கோம். அவளுக்கு அமைஞ்ச முத வாழ்க்கையை இப்படி உருப்படாம போயிடுச்சு. இந்த பாருமா சரோஜா, அம்மா சொல்றதுல ஒன்னே ஒண்ணுச்சா, உன் வாழ்க்கையில உனக்கு முன்னாடி கசப்பான சம்பவம் எல்லாம் நடந்து போச்சு. அதை வந்து ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துட்டு இப்போ உனக்கு கிடைச்சிருக்க இந்த வாழ்க்கைய நீ ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழணும் பாத்துக்க. மாப்பிள்ளை ரொம்ப தங்கமானவரா கிடக்காரு. மற்றவங்கள பார்க்கும்போது நல்லவங்களா தான் கிடக்காங்க. அதனால நீ நல்லபடியா அனுசரிச்சு போகணும். நீ நாலு வார்த்தை திட்டுனாலும் நீ கோவப்படாம பொறுமையா இருந்து நல்லபடியா இருக்கணும் பாத்துக்க. மாப்பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி நல்லபடியா நடந்துக்க. என் காரணத்தை கொண்டோ உன் வாழ்க்கையில நடந்த முன்னாடி ஒரு கசப்பான சம்பவத்தை மாப்பிள்ளை கிட்ட என்னைக்கும் சொல்லிடாதே, புரிஞ்சிச்சா? நான் தான் என் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லிட்டேனே. அதுக்கப்புறமா அவர் என்னை ஏத்துக்கிட்டாருன்னா உண்மையில அவர் பெரிய மனுஷனே. சரிம்மா. கேட்க அழுதது போதும். நம்ம பொண்ணை நல்லபடியா வழி அனுப்பி வைப்போம். மாப்பிள்ளை வீட்டுக்கு சந்தோஷமா அனுப்பி வைக்கணுங்க. அப்பதானே அவ்வளவு சங்கடம் இல்லாம சந்தோஷமா வாழ முடியும். சொல்லுங்க பாப்போம். நாம என்ன ரொம்ப தூரத்திலேயே பொண்ணை கட்டி கொடுக்கோம்? இந்தா பக்கத்து ஊர் தானே கிடக்கு, வேணும்னா போய் பார்த்துட்டு வந்துட்டா போச்சு. இல்லாட்டி அவளுக்கு பார்க்கணும்னு தோணாலும் அவ இங்க வந்து பார்த்துட்டு போறா. அதை விட்டுவிட்டு எதுக்கு இப்படி நல்ல நேரத்துல அழுதுட்டு கிடக்கீங்க? சொல்லுங்க பாப்போம். அழகிய நிப்பாட்டுக்க.
நான் ஒருத்தன் எந்த நேரத்துல எது பேசணும்னு எனக்கு தெரியாது. சரோஜா, அப்பா ஏதாவது உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி என்னைக்காச்சும் நடந்திருந்தா இந்த அப்பாவை மன்னிச்சுட்டுப்பா.
ஏப்பா அப்படி சொல்றீங்க? உங்களை மாதிரி ஒரு அப்பா அம்மா கிடைக்கிறதுக்கு நான் தான் புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணணும்னு எனக்கு தெரியாது. அதனால இப்படி ஒரு அப்பா அம்மா எனக்கு கிடைச்சிருக்கீங்க. என்னைய பெத்தவங்க இருந்திருந்தா கூட என்னை இப்படி நல்லா பார்த்துருக்க மாட்டாங்க. கால காலத்துக்கும் அவ்வளவு என் உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் நான் இந்த நன்றியை மறக்கவே மாட்டேன்ப்பா, மறக்கவே மாட்டேன்.
சரி சரி, சும்மா அழுதுட்டு கிடக்காத. இந்த பாரு சரோஜா, எங்களுக்கு நன்றியை மறக்க மாட்டேன்னு சொன்னோம்ல, அப்பனா நீ செய்ய வேண்டியதுல ஒண்ணுத்தியா மாப்பிள்ளையோட சேர்ந்து நீ சந்தோஷமா வாழணும், நல்ல பேரை எடுக்கணும், அதுதான் எங்களோட ஆசையும். நீ எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது மட்டும் செஞ்சிரு. உன் பழைய வாழ்க்கையை நினைச்சு புது வாழ்க்கையை தொலைச்சிடாத. அம்பிடுதியா அம்மா உனக்கு கொடுக்குற ஒரே அட்வைஸ் இதுதான் பாத்திக்க. என் கார்த்து கொண்டும் மாப்பிள்ளைக்கும் மற்றவங்களுக்கும் உன் வாழ்க்கையில் நடந்த எந்த ஒரு விஷயமும் தெரிய வேண்டாம், அது பின்னாடி பிரச்சனை தான் உண்டு பண்ணும். சரியா? மாப்பிள்ளை நம்மள நல்லா தானே பாத்துக்கிறாரு அப்படின்னு நினைச்சு மனசுல இருக்கிறதுல போட்டு உடைச்சிடாதே. அப்புறம் அது உன் வாழ்க்கைக்கு பெரிய ஆபத்தா போய் முடிஞ்சிரும். அதனால தான் சொல்லுறேன், புரிஞ்சுச்சாமா? சரிம்மா. சரி சரி, எல்லாரும் காத்துட்டு கிடக்காங்க, கிளம்புவோம் வாங்க. கேக்க வாங்க போவோம்.
மாமா சரோஜா. மேரி ஆரம்பிச்சுட்டே மறுபடியும். உனக்கு எத்தனை முறை சொல்லிட்டு கிடக்கேன், இது ஐசி வாடி இப்படிதான் அழுவாதே, அதுக்கப்புறமாட்டிக்கு நம்மள உள்ள விடவே மாட்டாங்க பாத்துக்க. ஏதோ போனா போதுன்னு கொஞ்ச நேரம் நம்மள மாமா நம்ம மாமனை பாக்குறதுக்காண்டி உள்ள விட்டுட்டு கிடந்தாங்க. நீ இப்படி அழுதுட்டு கிடந்த அப்புறம் நம்மள உள்ளேயே விட மாட்டாங்க.
அழுகாம என்ன பண்ண சொல்றீங்க? இன்னும் எத்தனை நாளைக்கு நம்ம மவனை இப்படியே வச்சிருக்கிறது? கண்ணு முழிச்சு கூட பார்க்க மாட்டேங்கிறானே, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அவனை இந்த லட்சத்துல பாக்குறதுக்காகவா நான் பத்து மாசம் அவனை சுமந்து பெத்தேன்.
என்ன பண்ண சொல்ற? எனக்கும் தான் கவலையா இருக்கு. அவனை இந்த நிலைமையில பாக்குறதுக்கு கஷ்டமாதான் இருக்கு. நம்ம நிலத்துல வித்து இது வரைக்கும் பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணியாச்சு. ஆனா இப்போ அவ கண்ணை திறந்து பார்த்த மாதிரியே இல்ல, பேசுற மாதிரியே இல்ல, என்ன ஏதுன்னு ஒரு விவரமும் தெரியவும் மாட்டேங்குது. இன்னும் பணம் செலவு பண்றது கூட நம்ம ரெடி பண்ணி செலவு பண்ணிடலாம். ஆனா அவ கண்ணை திறந்து பார்க்கலையே. டாக்டர் கிட்ட கேட்டாலும் ஏதாச்சும் முன்னேற்றம் இருந்தா தானே நாங்க சொல்ல முடியும்னு சொல்லுறாங்க. இதுக்கு மேல நம்ம என்ன செய்ய முடியும் பாப்போம். எங்களால முடிஞ்சது வரைக்கும் உங்க மாமனை காப்பாத்துறோம், அதுக்கு மேல கடவுள் தானே சொல்லி கையை விட்டுட்டாங்க. நானும் காசு பணம் முக்கியம் இல்லைன்னு எங்கேயாச்சும் கடன் வாங்கி கூட நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். ஆனா இது வரைக்கும் அவன் கண்ணை திறந்து பாக்கலையேடி.
என் மவனுக்கு கண்டிப்பா எதுவும் ஆகாது, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
குடிக்கிறதுனால எத்தனை குடும்பம் அழிஞ்சு போகுதுன்னு தெரியுமா? சொல்லு பாப்போம். இப்ப அதுல நாமளும் பொண்ணு. இவன் மட்டும் தாறுமாறா குடிச்சுட்டு வண்டியை வேகமா ஓட்டாம இருந்திருந்தா இந்த நிலைமையே வந்திருக்காது. எத்தனை முறை சொன்னாலும் இவனும் திருந்துற மாதிரி தெரியல. இப்ப பாரு, ஆள் ஆளுக்கு உட்காந்து அழுதுட்டு கிடக்கும். சரோஜா சரோஜா
எனக்கு எனக்கு பாத்தீங்களா? எனக்கு நீங்க பாத்தீங்களா? ஜாம்ஸோட வாய் அசைஞ்ச மாதிரி எல்லாம் கிடக்கு.
சரோஜா
எனக்கு பாருங்க, ஒத்த ரோசா ஒத்த ரோசான்னு சொல்றா பாருங்க.
ஏட்டி ஒத்த ரோசா இல்ல, நல்ல காது குத்து கேளு, அவன் சரோஜான்னு சொல்லுதான்.
சரோஜாவா? இம்புட்டு செலவு பண்ணி நாம எல்லாம் ட்ரீட் பண்ண பாத்துட்டு கிடக்கோம், நம்ம பேரு சொல்லாம அவ பேரை சொல்றா பாருங்க. இவனே
ஏடி இப்ப அதுவா முக்கியம்? அவனுக்கு நினைவு திரும்புதுன்னு நினைக்கிறேன். நான் போய் உடனே டாக்டர் கூட்டிட்டு வாரேன்.
எப்பா ஜாம்ஸே, ஜாம்ஸே, அம்மா பாருப்பா, அம்மா பாருப்பா, ஜாம்ஸே கண்ணு திறந்து பாருடா.
மேடம் சீக்கிரம் வாங்க மேடம், சீக்கிரம் வாங்க.
மேடம் மேடம், என் மவனுக்கு என்னாச்சு கொஞ்சம் பாருங்க மேடம்.
சரோஜா.
Oh my goodness,
என்ன மேடம் என்னாச்சு?
உங்க மவனோட வாய் அசையுது, கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு நினைவு திரும்புதுன்னு நினைக்கிறேன். எனக்கு நம்ம கும்பிட்ட சாமி நம்மள கைவிடலங்க. என் மவ கண்ணு திறந்து பார்க்க போறாங்க.
ஆமா அப்படி.
எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், அவர் உடம்பு ஒரு ரியாக்ஷனும் பண்ணாம இருந்துச்சு. நாங்க கூட இதுக்கு மேல தேடுறது கஷ்டம், இதுக்கு மேல என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுன்னு தெரியாம யோசனை பண்ணிட்டு இருந்தோம். ஆனா அவர் உடம்புல இப்ப கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றம்லாம் தெரியுது. உண்மையிலே நீங்க பண்ணது ஒரு லக்குன்னு சொல்லணும். ஏன்னா இவ்வளவு அடிபட்டு உடம்பு பூரா காயமா இருந்து இப்படியெல்லாம் யாருமே காப்பாத்திருந்தா சரித்திரமே இல்லை. உங்க மாவன் கண்ணை முழிச்சு பார்க்க போறாருன்னா அது அந்த கடவுளுக்கு உங்களுக்கு கொடுக்குற இன்னொரு வாய்ப்புன்னு தான் அர்த்தம். மேடம் எப்படியாச்சும் என் மவனை நல்லபடியா சரி பண்ணி கொடுத்துருக்கேன். இன்னும் எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, நான் வச்சிருக்கிறது ஒத்த பையன் பார்த்துக்கிட்டு என் பையன் எனக்கு வேணும், எனக்கு எனக்கு வேணும். இருங்க இருக்க, இது ஐசி வார்டு, இப்பெல்லாம் கத்தாதீங்க. நீங்க கொஞ்ச நேரம் வெளியே இருக்க, நான் என்ன ஏதுன்னு பாக்குறேன். எனக்கு என் பையன் மறுபடியும் என் கூட பேச போறாங்க, இனி அம்மானு கூப்பிட்டு போறாங்க.
சரி சரி வா, டாக்டர் முதல்ல பாக்கட்டும். நாம இங்க இருந்து அவங்களுக்கு தொல்லை கொடுக்க வேண்டாம். எது வந்தாலும் வெளியே போய் பேசிக்கணும் வா. சரோஜா,
என்னது இது? எது சரோஜா சரோஜான்னு சொல்றாரு? யார் இது?
அது அது என் மவனோட எக்ஸ் ஒய்ஃப் மேடம்.
என்னது எக்ஸ் ஒய்ப்பா?
ஆமாங்க மேடம், என் மவன் காதலிச்சு கல்யாணம் கட்டிக்கிட்டான். ஆனா இப்ப அவங்க ஒன்னே இல்ல, தனித்தனியா பிரிஞ்சுட்டாங்க பாத்துக்கிடுங்க.
எனக்கு என்னமோ சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்க மாமன் எடுத்த உடனே சரோஜா சரோஜான்னு அவங்க பேரை சொல்றது பார்த்தா ஒண்ணு அவங்க மேல அளவு கடந்து பாசம் வச்சிருக்கணும், இல்லாட்டி ஏதாவது தப்பு பண்ணி அதுக்கு மன்னிப்பு கேட்கறதுக்காகவோ அவங்க பேரை சொல்றாரோ என்னமோ எனக்கு தெரியல. இவ்வளவு நாளா படுத்து படுக்கையா இருந்து எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பார்த்து எதுவுமே ஒண்ணுமே பண்ண முடியாத அளவுக்கு உடம்புல ஒண்ணுமே இல்லாம இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அவங்க பேரை சொல்றதை பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா உடம்பு தேடி வருதுன்னு நினைக்கிறேன். அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பா இவர் உடம்பு கூடிய சீக்கிரம் சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு செய்ய, நீங்க போய் அந்த பொண்ணை கூட்டிட்டு வாங்க. வந்து அந்த பொண்ணு பேசுறதுனாலயோ இவர் கண்ணை முழிச்சு பாக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குல்ல. என்னது அவளை போய் கூட்டிட்டு வரணுமா? இதை பாருங்க, அவள அவ குடும்பத்திற்கும் சரியான திமிருக்காரீங்க. ஒரு முறை அவ வீட்டுக்கு போய் அசிங்கப்பட்டு வர்றது போதாதா? இல்ல மறுபடியும் வேற அவளை போய் கூட்டிட்டு வரணுமா? அதெல்லாம் நடக்கிற காரியமே இல்ல மேடம். இங்க பாருங்க, நீங்க கையை பிடிப்பீங்களா காலை பிடிப்பீங்களா அது உங்களோட விருப்பம். உங்க மாமன் கண்ணை திறந்து பார்க்கணும்னா அதுக்கு நீங்க பண்ணித்தான் ஆகணும். எடுத்த உடனே அம்மா அப்பா உங்க பேரை சொல்லிருக்கலாம்ல, எதுக்காக அவர் முன்னாள் பொண்டாட்டியோட பேரை சொல்றாரு? அப்ப அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தான் அர்த்தம். அந்த பொண்ணு வந்துச்சுன்னா கண்டிப்பா உங்க புள்ள உடம்பு நல்லா தேடி வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அம்பிட்டுதான் நீங்க அதுக்கு மேலே உங்க விருப்பம். நாங்க என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் நம்ம மனசு அதுக்கு ஒத்திக்கணும்ல. உடம்பு ஒத்திச்சா மட்டும் போதாது, மனசும் சேர்ந்து ஒத்திக்கணும். அதனால சொன்னேன், இதுக்கு மேல உங்க விருப்பம். நீங்க நினைச்சீங்கன்னா அந்த பொண்ணை கூட்டிட்டு வரலாம். கூட்டிட்டு வந்தீங்கன்னா உங்க புள்ள கண்ணை திறந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிதான்.
சரிங்க மேடம், நாங்க பாக்குறோம்.
ஏங்க இப்ப போய் அவளை கூட்டிட்டு வர போறீங்களா? அவங்க நீங்க கூப்பிட்டா மட்டும் அப்படியே வந்துருவாளா என்ன?
ஏன் வராம இந்த வண்டி நம்ம மவனுக்கு அடிபட்டிருக்குன்னு சொன்ன உடனே யாருக்கிட்டையும் அவங்க அப்பா அம்மா கிட்ட கூட சொல்லாம ஆஸ்பத்திரிக்கு பாக்கிறதுக்காக அந்த பிள்ளை ஓடி வந்துச்சு. என்ன கேட்டா கண்டிப்பா நான் போய் கூப்பிட்டா அவன் வருவான் தான் தோணுது. நம்ம மவன் கண்ணு திறந்து பாக்கணும்னா நமக்கு இது தவிர வேற வழி தெரியல பாத்துக்க. யார் கையில வந்தாலும் காதுல வந்தாலும் ஏன் நம்மள கண்டபடி பேசினாலும் நம்ம அதுல காதுல வாங்கக்கூடாது. இப்போ இதுக்கு நம்ம மையம் தான் முக்கியம். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. கண்டிப்பா அந்த பொண்ணு வருவான் தான் எனக்கு தோணுது. நான் கூப்பிட தான் போறேன்.
நீங்க ஒரு விஷயத்த மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணுக்கு இன்னைக்கு கல்யாணம். இவன் மேல உண்மையில பாசம் அக்கறை வச்சிருந்தா இவளை தவிர வேற யாரும் அவ கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா அவ இப்போ கல்யாணமே நடக்க போகுது இன்னொருத்தனோட. அவ கல்யாணம் பண்ணிட்டு அனி முன்னு ஹாயா கிளம்பி போயிடுவா. ஆனா என் பையன் தான் படுத்து படிக்க படுத்து கிடக்கான். இவனோட வாழ்க்கை தான் இப்படி நாசமா போச்சு. அவன் நல்லா தான் கிடப்பான்.
ச்சே, கல்யாணமா? ஐயோ, இவன் வேற சரோஜா சரோஜா அந்த பொண்ணு பேரை சொல்லிட்டு கிடக்கா. இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் நாம போய் கூப்பிடுறதுக்கும் கஷ்டமா இருக்குமே. நாளைக்கு கல்யாணம் ஆகி அவ புருஷ வீட்டுக்கு போனாலும் நாம அங்க போய் கூப்பிட முடியாதே. இப்ப என்ன பண்றது?
நம்ம புள்ளையோட சேர்ந்து வாழணும்னு அவளுக்கு என்ன இருந்தா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை அவ பண்ணிக்க மாட்டா. பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இவ தான் முக்கியம்னு வந்திருப்பா. ஆனா இவன் வேணாம்னு சொல்லி தானே அவ கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கா. அப்படி இருக்கும்போது நீங்க கூப்பிட்டாலும் அவ வரமாட்டா.
என் பையன் கண்ணு திறந்து பாக்கணும்னா அதுக்கு நான் யார் காலில் வேணாலும் விழுவேன். வேற வழியே இல்ல. போய் ஒரு முறை கூப்பிட்டு தான் பாப்போம்.
சொன்னா கேளுங்க, அசிங்கப்பட்டு தான் வரப்போறீங்க. நீங்க கூப்பிட்டீங்கன்னா அவ கண்டிப்பா வரமாட்டா. சொன்னா கேளுங்க.
கேட்டி, நாமளே எல்லாத்தையும் முடிவு பண்ண முடியாது. ஒரு எட்டு போய் தான் பாப்போமே. நான் எதுவா இருந்தாலும் போக தான் போறேன். அந்த பொண்ணு கூப்பிட தான் போறேன். கண்டிப்பா அவ வருவான் தான் எனக்கு தோணுது. பாப்போம்.
பாப்ப பாப்போம். கல்யாணத்தை வச்சுக்கிட்டு கழுத்துல தாலி வாங்குவாளா இல்ல இவ கண்ணை முழிச்சு பாக்கணும்னா ஆஸ்பத்திரிக்கு ஓடி வருவாளா? பாப்ப பாக்குறேன், நானும் தான் பாக்குறேன்.